இன்றைக்கி இலை பிரண்டை சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? இலை பிரண்டை வந்து முத்துனது முத்தாதது பிஞ்சு எல்லாமே பறித்து எடுத்துக்கலாம். எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து அரிக்கிற மாதிரி பிக்கிற மாதிரிலாம் இருக்காது. இதில் உரிச்சு எடுக்கிற மாதிரியும் இல்லை. நம்ம இலை பிரண்டையை பறிக்கிறோம், அதை அப்படியே சமைச்சு சாப்பிடும்போது அந்த பிக்கிற மாதிரி தன்மையெல்லாம் இதில் இருக்காது. அதனால் இலை பிரண்டை ஒரு கை அளவுக்கு வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதை நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஏன்னா நடுவில் நடுவில் மண்ணெல்லாம் இருந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு. கொஞ்சம் வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு இலை பிரண்டையை வந்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பச்சை கலராக இருக்கிற இலை பிரண்டையை நம்ம வணக்க வணக்க கலர் சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே ஒரு தட்டத்தில் மாற்றியாச்சு. திரும்பி வடச்சட்டியில் ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டு இதையும் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், பூண்டு இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி உள்ளே போட்டு வணக்கி விட்டாச்சு. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்கிற இலை பிரண்டை, அதுக்கப்புறம் வந்து உளுந்து, கடலைப்பருப்பு இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு புளி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். புளியை போட்டும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ இதை போட்டு விட்டுட்டு வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்புக்கல் போட்டுட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா இலை பிரண்டை சட்னி வந்து ரெடி. இது சாப்பாடு தோசை ரெண்டுக்குமே வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இலை பிரண்டையிலே ஒரு 3-4 வகை இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஒரு 4 வகையோ 3 வகையோ இருக்குது. எல்லாமே இதே மாதிரி மெத்தடில் தான் நம்ம சமைக்கணும்.